இருக்கு சார்.
இருக்கு சார்.
இருக்கு மேடம்.
இருக்கு சார். இருக்கு சார். இருக்கு சார்.
இப்படி எல்லா கொஸ்டின் பேப்பர்லையும் ஒருத்தர் கண்டிப்பா இருப்பாரு. யாருன்னு பாத்தீங்கன்னா தொடை விகற்பம். இவர் இல்லாத கொஸ்டின் பேப்பரே இருக்கவே முடியாது. நீங்க கண்டிப்பா T N P S C நடத்துற எல்லா எக்ஸாம்லையும் பார்க்கலாம். அவரை பத்தி தான் நீங்க நம்ம வீடியோல பார்க்க போறோம். தொடை விகற்பம் பாத்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தஞ்சு வகை இருக்கு. என்ன சார் ஸ்கிரீன்ல ஏழு தான் காட்டுறீங்க, ஆனா முப்பத்தஞ்சு வகை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்க அப்படின்னா, பொதுவா ஒரு சீர்ல பாத்தீங்கன்னா எதுகை, மோனை, இயைபு, முரண், அளபெடைன்னு சொல்லிட்டு அஞ்சு வகையான உறுப்புகள் இருக்கும். இந்த அஞ்சுத்துக்கும் இந்த ஏழு வகையான தொடை விகற்பங்களும் இருக்கும். ஸோ அதனாலதான் மொத்தம் முப்பத்தஞ்சு தொடை விகற்பங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றேன். சரி வாங்க ஃபர்ஸ்ட் இணை மோனை பார்க்கலாம். அணிமலர் அசோகின் இந்த வரியில பாத்தீங்கன்னா முதல் சீர்ல ஆன்ற வேர்டும் ரெண்டாவது சீர்ல ஆ என்ற வேர்டும் சேமா வந்திருக்கு. இது மாதிரி ஒரு அடியில வர முதல் சீரும் இரண்டாவது சீர்ல வர முதல் எழுத்து வந்து சேமா வந்துச்சு அப்படின்னா அது இணை மோனை அப்படின்னு சொல்லுவாங்க. இதே போல முதல் சீரும் மூணாவது சீரும் சேமா இருந்துச்சு அப்படின்னா பொழிப்பு மோனை, முதல் சீரும் நாலாவது சீரும் சேமா இருந்துச்சு அப்படின்னா ஒரூஉ மோனைன்னு சொல்லுவாங்க. ஒன்னு ரெண்டு மூணு இந்த மூணு சீர்களும் வரிசையா சேமா இருந்துச்சு அப்படின்னா அது கூழை மோனை. ஒன்னு மூணு நாலு இந்த சீர்கள் சேமா இருந்துச்சு அப்படின்னா மேற்கதுவாய். ஒன்னு ரெண்டு நாலு இந்த சீர்கள்லாம் சேமா இருந்துச்சு அப்படின்னா அது கீழ்கதுவாயின்னு சொல்லுவாங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு இப்படி நாலு சீருமே சேமா இருந்துச்சு அப்படின்னா அது முற்று மோனைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், தொடை விகற்பங்கள் ஓவர் ஆயிடுச்சு. இனிமே T N P S C தொடை விகற்பம் கேட்டா அப்படின்னா கரெக்டாக ஆன்சர் பண்ணும். மறக்காம T N P S C prepare பண்றவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you friends. வேற ஏதாவது வேணும்னா கமெண்ட்ஸ் சொல்லுங்க.